Hello friends, welcome to Darsha Samayal. More குழம்பே சிம்பிளான ரெசிபி தான். அந்த மோர் குழம்பே இன்னும் சிம்பிளாக செஞ்சிடலாமா? ஊற வைக்காமல் அரைக்காமல் சட்டு பொட்டுன்னு 2 நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி ரெசிபி சொல்லுங்கள் அப்படின்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்காக தாங்க. ஒர்க்கிங் உமன், பேச்சுலர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக மட்டும் இல்லை, செம்ம டேஸ்டியாகவும் டெம்டிங்காகவும் இருக்கும். சட்டு புட்டு ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darsha சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டிக்கோங்க. முதல்ல ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தை 1 2ஆக இடித்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், 1 2ஆக. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இந்த ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சேர்த்துக்கிற எண்ணெயை சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை 1 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். நல்ல மணமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன், நடுவில் நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 வத்தல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிள்ளி போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். சமையல் பண்ண டைமே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் 5 நிமிஷத்தில் கை கொடுக்குங்க. டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கல்லுப்பு சேர்த்துருக்கனால அது கரையிற அளவுக்கு ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிரும். இப்போ ஆல்ரெடி வெங்காயம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. இப்போது 1/4 கப் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக எடுத்திருக்கேன். புளிப்பு ரொம்ப இல்லாத தயிர். இதை நல்லா கட்டி இல்லாமல் நாம் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த தயிரை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க, நம்ம மோர் குழம்பு இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை விட சிம்பிளான ஒரு மோர் குழம்பு, டேஸ்டியான ஒரு மோர் குழம்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது காய் போட்டு செஞ்சால் கூட இந்த காய் சரியில்லை அந்த காய் சரியில்லைன்னு குறை சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கங்க. எதுவுமே பேசாமல் கப்பு சிப்புன்னு சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு 2 மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் செம்மையாக இருக்குங்க. நல்லா சூடான சாதத்துக்கு இந்த மோர்க்குழம்பை வச்சு கூடவே ஒரு வடாம அப்பளத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.